Thambi, மாட்டு பொங்கலை சிறப்பாக செஞ்சிடணும்டா. இந்த பானை, மஞ்சள், குங்குமம், கலர் பொடி, கயிறு இதெல்லாம் வாங்கணும்டா. கடை எங்க இருக்குன்னு பாரு.
நம்ம வீட்டில் எந்த மாடுக்கா இருக்கு?
அதான் நீ இருக்கே மாடு, எதுக்கும் பயன்படாம என் சம்பள காசு தின்னு தின்னு இப்படி மாடு மாதிரி இருக்கியே, இதுக்காவது பயன்படும் மாடு மாடு. Thambi, தேனி ஆனந்தத்துல இந்த சட்டை போடுறதுக்கு பதிலாக ஒரு மாட்டுக்கோட சட்டை போட்டிருக்கலாம்ல.
ஆமாக்கா, நம்ம ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தை போற்றுற மாதிரி இருக்கும்ல.
அதுக்குல்ல மாடு, எங்களை மாதிரி மனிதர்களுக்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரையல் ரூம் இருக்கு. உன்ன மாதிரி மாடுக்கு எங்க மாத்துறது? அதுக்கு தான் மாடு.
அக்கா, சும்மா என்னை மாடு மாடுன்னு கலாய்க்கிறல, என் வீரத்தை நாளைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து பாரு.
எது நீ வேடிக்கை பாக்குறதையா?
களத்துல இறங்க போறேன்.
எதுக்கு? அந்த மாடு போடுற சாணி எழுதுறதுக்கா?
பார்க்க தானே போற.
சாணி எழுதுறதவா?
நாளைக்கு மண்வாசம் லாவண்யா அக்கா என்னோட வீர சாகசத்தை அதோட வீடியோல போடும். அப்ப நீ பாப்பல்ல.
லாவண்யா காலை எடுக்கிறது தானே போடும், சாணி எழுதுறத போடாதே.
அப்படிங்க அவளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ப்ரோ, மாடு எடுக்கிற காஸ்டியூம் எங்க ப்ரோ இருக்கு? செகண்ட் ஃப்ளோரா? பார்த்துக்கிறேன் உன்னை.
போடா காமெடி பீஸு.